அனைவருக்கும் வணக்கம். என்னதான் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க பல நேரத்தில் வந்து விளையாட்டில் இருந்துக்கிட்டு அடுத்த நேரத்தில் வந்து பல வகுப்புகளை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த பரீட்சைன்னு வர நேரத்தில் அதுக்காக பிள்ளைகள் தயாராகி சரியாக எழுதுனா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதே போல் தான் நம்மளும் எவ்வளோ தான் போராடி மக்களுக்கு வந்து எல்லாமே செய்து மக்களோட இன்ப துன்பங்கள் அனைத்துலேயும் நம்ம வந்து கூட இருந்து கஜா புயலில் போராடி அவங்க கூட பக்கத்துலேயே இருந்து அதில் ஏற்பட்ட அந்த இழப்புகள்லாம் தடுத்து அதெல்லாம் வந்து அதுலேருந்து மீட்டு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நம்ம தொடர்ந்து வந்து போராடி முதல் ம முதல் முதலாக வந்து தமிழ்நாட்டில் காளையை ஒரு கட்சி வந்து தடை மீறி அவுத்து விட்ருக்குன்னா அது வந்து naam tamilar கட்சி தாங்கிறத நியூஸ் செவன் தொலைக்காட்சியின் சாட்சியாக இன்றைக்கும் வச்சுக்கிட்டு ரத்த தானம் யார் அதிகமாக பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கட்சி naam tamilar கட்சி அதிகமாக பண்ணி விவசாயிகள் போராட்டத்துக்கு முழுமையாக நின்றுக்கிட்டு வழக்கு வாங்கின இன்க்ளூடிங் என் நான் மேற்கொண்டு வழக்கு வாங்கி இன்கம் டேக்ஸை வந்து இழுத்து பூட்டி வழக்கு வாங்கி வழக்கை பல நாள் நடத்தி அதில் மேற்கொண்டு வந்து விவசாயிகளுக்கோட விவசாயியாகவே நம்ம வந்து நம்மளும் விவசாயின்னு நிற்கிற நம்ம இதே போல் வந்து பல இடங்களில் மதுக்கடைகள் டாஸ்மாக் கடைகளை அகற்றுறதுக்கு முழுமையான போராட்டம், ஓஎன்ஜிசியை வந்து எதிர்த்து அந்த சமயத்தில் அதில் அங்கே அந்த இதில் நிலத்தடி நீர் வந்து கெட்டு போயின்னு சொல்லி போராட்டம், இது போல் பல இடங்கள்லையும் முழுமையாக நம்ம வந்து போராடி எல்லா இடத்துலையும் நின்றுக்கிட்டு இருந்தாலும் கூட தேர்தல் நேரம்னு வரும்போது வாக்கு வாங்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்து நகரணும்னா அதுக்கு வந்து சரியானதை வந்து நம்ம வந்து கையாளணும். இப்போ நமக்கு நாமே ஊடகம், இப்போ திமுக இருக்குது, திமுக தான் இருக்கிறதுலையே வந்து அதிகமாக ஊடகத்தை தனக்குள்ளே வச்சுருக்கு. அப்போ அந்த வச்சிருக்க அந்த திமுக கிட்ட நமக்கு நாமே ஊடகம்னு வச்சு நம்ம இது செல்ஃபோனில் பேசுகிறோம், இல்லை வந்து கேமராவில் பேசுகிறோம், அதெல்லாம் அடுத்தது. ஆனால் அதில் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. பன்னெண்டு வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட சென்னையில் கூப்பிட்டு தகவல் தொழில்நுட்ப பாசறையையும் அதே போல் கொள்கை பரப்பு மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களோட கூட்டத்தையும் வந்து அண்ணன் வச்சு நடத்துனாங்க. அப்போ வந்து ஓரளவு தான் சொல்ல முடியும். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பேசுகிறாங்கன்னா அப்போ நிறையா பேசலாம். ஆனால் அதே வந்து ஒரு தோளுக்கு மேலே வளர்ந்துருச்சு அப்படின்னா அதில் என்ன பேசணுமோ அதான் பேச முடியும். ஏன்னா வந்து naam tamilar கட்சியில் யாருமே கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு வரதில்லை, அவங்க கொள்கைக்காக வாரான். அப்போ அதை வந்து எந்த அளவு நம்ம வந்து சொல்லணுமோ அந்த அளவு தான் சொல்லணுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இனிமே வந்து vijay பற்றி பேசாதீங்க. என்ன சொல்கிறாரு? இனிமேல் vijay பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அதை சொல்கிறாரு? இப்போ நமக்கு தேர்தல் வந்துடுச்சுரா, தேர்தல் சமயத்தில் இப்போ வந்து திமுக தாண்டா இது போலதுக்கும் காரணம், அந்த திமுக வந்து நம்ம எடுத்து பேசணும்டா அப்படின்னா நம்ம பிள்ளைகளில் சில பேர் சில தம்பிகள் கெட்ட எண்ணத்தோடு இல்லாட்டினாலும் அதை விட்டுட்டு இதெல்லாம் வந்து எங்கள் vijay பற்றி பேசி என்ன ஆகிட போகுது? நம்ம கட்சியோட ஓட்டு வந்து ஒத்த ஓட்டு vijayக்கு போகாது, vijay நமக்கு எதிரியும் கிடையாது. அப்புறம் என்ன, vijay வந்து நம்ம இனம் சாகிறதுக்கு வந்து காரணமாக இருந்தாரா?
இப்போ வந்து மே பதினெட்டு அன்னைக்கு வந்து இந்த இடத்துல இங்கே எல்லாம் போரெல்லாம் நிற்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவரு போய் வந்து டெல்லியில் வந்து மந்திரி சபை கேட்டாரா? இல்லை. நமக்கு ஆத்திரம் வந்தது, இவங்க வந்து நமக்கு வந்து எதிராக வந்து நின்று அண்ணனை வந்து விமர்சித்து பேசும்போதெல்லாம். ஆனால் இப்போ வந்து தேர்தல் நெருங்க நெருங்க எப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம வந்து ஆகச்சிறந்த பெரிய கட்சி நம்ம இங்கே இன்றைக்கி சொல்ல போனால் சர்வதேசம் முழுவதும் உள்ள ஒரு கட்சி எந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி. தலை இங்கே வந்து தலைவரோட படைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, படைகள்னால் தமிழர்கள், தமிழர் ஒவ்வொருத்தனுமே ஒரு படை தானே. இப்போ வந்து ஒரு ஒருத்தனும் ஒரு இதில் நிற்கிறான்னா அவனுக்குன்னு ஒரு மாண்பு இருக்கும், அவனுக்குன்னு ஒரு ஒரு திமிரு இருக்கும். உண்மையாக தான் தான் தமிழன் அப்படின்னு நினச்சி நிற்கிறான் அத்தனை பேருமே அப்படி தான் நிற்பான். அப்படி நிற்கிற அத்தனை பேருமே ஒரு ஒரு படையணி மாதிரி நிற்பான் மனுஷன். அப்போல்லாம் தலைவரை வந்து எங்கெல்லாம் எடுத்துருக்கானோ, தலைவனுக்கு யார் யாரெல்லாம் சொந்தக்காரனோ, எமமெல்லாம் தொப்புள் கொடி உறவாக இருக்கிற தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் உலகம் முழுவதும் பரவி வாழ்றா வாழ்கிறாங்களோ அத்தனை இடத்துலையுமே naam tamilar கட்சிங்கிறது இருக்குது. இப்போது ஒரு சாதாரணமாக ஒரு செய்தி ஒன்று நம்ம போடுறோம் அப்படின்னோம்னா அந்த செய்தியை பார்க்கும்போது தான் தெரியும் எத்தனை நாடுகள்லேருந்து பார்க்குறாங்கன்னு. என் சேனலில் பார்க்கும்போது நான் சொல்கிறேன். அதே வந்து நிறையா பேர் வியூவர்ஸ் உள்ள பல சேனல்கள் இருக்குது. அண்ணன் பக்கத்துலேயே வந்து இருந்து அவங்கள்ட்ட எடுத்து போடுற நிறைய நம்ம தம்பிகள் சேனல், நம்ம அண்ணனுங்கள் சேனலும் இருக்குது. அப்போ இந்த உலகம் முழுவதும் நின்று பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவன் எதுக்காக பார்க்குறான்? இங்கே நம்ம அண்ணன் தம்பி naam tamilar கட்சியில் எப்படியாவது வென்று ஆட்சிக்கு வந்துடுவாங்க, அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க. உலகம் முழுவதும் நம்ம வந்து எத்தனை நாட்களுக்கு தான் நம்ம வந்து ஒட்டகம் மேய்க்கிறதையும் அங்கே வந்து வெளிநாடுகளில் போய் ஆயிரம் வேலை செய்துட்டு இருக்கிறதையும் எத்தனை நாள் தான் நம்ம இருக்க முடியும்? நம்ம சுதந்திர காற்றை வந்து நம்ம வந்து சுவாசிக்க முடியாதா? காலையில் பல்லு விளக்கிட்டு பொண்டாட்டி மூஞ்சில் வந்து முழிக்க முடியாதா? ஒரு டம்ளர் வந்து தே தேநீர் டீயாக இருந்தாலும் ஒரு காஃபியாக இருந்தாலும் இல்லை ஒரு இளநீராக இருந்தாலும் நம்ம தோப்புல இருந்து பறித்து சாப்பிட முடியாதா? நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து இந்த டீ காஃபி வாங்கி குடிச்சிட முடியாதா? அப்படின்னு எவ்வளோ ஏக்கத்தில் வெளிநாடுகள்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே என்ன நடக்குது, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து இப்போ டிவி சேனல்களும் சரி என்ன செய்கிறாங்க, இங்கே naam tamilar கட்சி பிள்ளைகள் இவங்கள்ட்ட வந்து பேசி தர்க்கம் பண்ணி வெல்லையே முடியாது. அப்போ அவன் வந்து டிஆர்பி ஏற்றுறதுக்காக மட்டுமே இப்போ நம்ம ஊடகங்களே, நானும் ஒரு ஊடகவியலாளராக இருந்துட்டு நான் சொல்கிறேன், இப்போ ஊடகங்களை என்ன செய்து naam tamilar கட்சி கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அங்கே பக்கத்தில் வந்து திமுகவுக்கும் நாம் தமிழருக்குன்னு ஒரு போட்டி இருந்ததுங்க. அதை அப்படியே மாற்றி இப்போ எப்படி கொண்டு வந்துட்டாங்க, திமுகவுக்கு போட்டி இல்லாத மாதிரியும் நாம் தமிழருக்கும் விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட்டி இருக்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க. அது வந்து கட்டமைச்சு கொண்டாடுறாங்க. நம்ம பிள்ளைகளும் அது வந்து விளையாட்டுத்தனமாக என்னன்னு தெரில, திருப்பி அதிலே தான் போய் சொல்லிகிட்டு இருக்கிறான். இப்போ வந்து மடக்கு ஊதி அப்படிங்கிறான். இது நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து இதே வந்து பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சின்னம் உங்களுக்கு தரணுமா அப்படின்ற நிலைமைக்கு வந்து அடுத்தவங்க கேட்குற நிலைமை ஆகிடும் தேர்தல் முடியும் போது. ஏன்னா இன்றைக்கி திமுக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று மேற்கொண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு மாநாடு நடத்தியிருக்கு.
வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு, மண்டல மாநாடுன்னு ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு அவங்க பண்ண செய் செலவு எவ்வளோ அப்படிங்கிறது செய்தியாக இருக்கணும். ஆனால் என்னென்ன செய்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு மாவட்டங்கள்லேருந்து இந்த மகளிர்கள் மொத்தம் அந்த மகளிர்கள் முழுமே நாங்கள் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம், மகளிர்கள் மொத்தம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்தில் அப்படின்னு சொல்லி செய்தி எங்களுக்கெல்லாம் கொடுத்த செய்தி அதுதான். எத்தனை ஏக்கர்லங்க செஞ்சாங்க அந்த மாநாடு அப்படின்னு பார்த்தா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு இரநூறு ஏக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு தோராயாக அளவு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சொன்னவங்க எதை வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தா எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லணும். ஏன்னா naam tamilar கட்சியில் இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த கூட்டத்தில் மேற்கொண்டு திருச்சியில் நடக்கிற அந்த மாநாட்டுக்கு எவ்வளோடா செலவாகும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இங்கே வந்து எவனும் வந்து காசு கொடுத்தா தான் வருவேன், எனக்கு சிகப்பு பனியன் சிகப்பு சட்டை போட்டால் தான் நான் வருவேன் அப்படிலாம் இங்கே யாரும் சொல்ல மாட்டான். ஏன்னா இங்கே பணத்துக்காக வரவங்க கிடையாது, இனத்துக்காக வரவங்க இங்கே. அப்படிலாம் பார்க்கும்போது இங்கே வந்து ஒருத்தனுக்கு ஒத்த பைசா காசு நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஒத்த பைசா காசு இருந்தாலும் அவன் கொண்டாந்து இந்த இடத்துல வந்து காசை கொடுத்து தான் நிற்பானே தவிர அவனால் என்ன உழைப்பு முடியுதோ அதை வந்து தன் இனத்துக்காக, தன் கட்சிக்காக, naam tamilar கட்சிக்காக செய்வான். ஆனால் திமுகவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்திருக்க செய்தி இப்போ அதை வந்து உறுதிப்படுத்தி நாளைக்கு வந்து அந்த அண்ணன்கள்ட்ட உட்கார்ந்து கூட நம்ம பேசலான்ட்டு இருக்கிறேன். அதுபடி பார்த்தா ஒரு ஆட்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஐநூறுரூபாய் அங்கே அது வந்து செய்தியாக வந்தது, ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு ஏக்கர் அதை சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஹாலஜன் போட்ட வந்து ஏதோ இருபதாயிரம் ஹாலஜன் நினைக்கிறேன், இருபதாயிரம் ஹாலஜன் என்னமோ சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த எலக்ட்ரிக்கல் பந்தல் இந்த செலவு இருக்குல்ல, அந்த செலவு மட்டுமே பத்து கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க எஸ்டிமேட் சொல்கிறாங்க. இவ்வளோ ஆயிருக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பகமான ஒரு நம்மள்ட்ட சொல்கிறவர் அந்த அவர் வந்து இதுக்கு வந்து ஒரு பத்து கோடி ஆயிருக்கும். சரி, அப்போ வந்து மிச்ச செலவுலாம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தமாக இப்போ ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து அந்த நிலத்தை சொல்கிறாங்கல்ல, அதை வந்து சரி பண்ணது, திருப்பி இதுக்கப்புறம் திருப்பி அதை கல் ஊனி தரது, இது எல்லாத்தையுமே அந்த அவங்கள்ட்ட வாக்குறுதி கொடுத்தாப்புலே அவங்கள்ட்ட நிலத்தை திருப்பி தரது, இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டால் குறைந்தபட்சம் அவங்க சொல்கிறது ஒரு ஒரு நூறு கோடி ரூபா வரலாம், அதுக்கு மேலேயும் போகலாம், அது கீழேயும் வரலாம் அப்படின்றாங்க. அப்போ தோராயமாக நூறு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு மாநாடு போடுறாங்கன்னா திமுக அதை வந்து அந்த செலவு தொகை எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கணும். இல்லை உண்மையிலேயே திமுகவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னா அண்ணா திமுக அதை வந்து கேள்வி எழுப்பியிருக்கணும். சரி, அண்ணா திமுக கேள்வி எழுப்பலை, பாரதிய ஜனதா கை கட்சியில் வந்து அந்த கையில் வச்சுருக்குல்ல, இந்த சிபிஐ என்னென்ன வச்சுருக்குது, இந்த இது லஞ்ச ஒழிப்பு துறையெல்லாம் அவங்க கையில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த துறைகளில் இந்த அமலாக்கத்துறையில் அவங்க எடுத்துருக்கணும்ல, அவங்க வந்து உளவு பார்த்துருக்கணும்ல. ஏன்னா இன்றைக்கி மத்திய உளவு பிரிவு இருக்குல்ல, அப்போ இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இதை வந்து இந்த செலவு தொகை செய்தது யார், இந்த தொகை எங்கேருந்து வந்துச்சு, அதெல்லாம் வந்து அவங்க கேட்கணும்ல. அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, naam tamilar கட்சி பிள்ளைகள் இதை தான் செய்தியாக்கணும். ஏன்னா பல்லடத்தில் ஒரு மாநாடு போடுறாங்க, அதுக்கு வந்து தோராயமாக ஒரு நூறு கோடின்னு வைங்க. திருப்பி இங்கே தஞ்சாவூரில் ஒரு மாநாடு போடுறாங்க, அதுக்கு ஒரு நூறு கோடின்னு வச்சா அப்படியே பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் கோடி ஏறக்குறைய வந்து இந்த மாநாடு செலவுகளுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க வந்து தயார் பண்ணி அதை வந்து செலவு பண்ணுறது தயாராக இருக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்கன்னா அந்த பணம் எங்கேருந்து வந்தது? இதை தான் நம்ம வந்து செய்தி ஆக்கியிருக்கணும், இதை தான் வந்து நம்ம வந்து பேசணும். ஏன்னா இந்த திமுக பணத்தை வச்சுக்கிட்டு இனத்துக்க சுத்தமாக வந்து உண்மையாக இல்லாமல் தமிழினத்தை வந்து அழியும் போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் எனக்கு வந்து இந்த பதவி வேணும், எனக்கு கப்பல் துறை வேணும், எனக்கு காற்றுல ஊழல் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு துறை வேணும்னு சொல்லி கேட்ட அந்த திமுகவை தோல் உரிக்கிறதை விட்டுட்டு இந்த சின்ன பசங்க, இந்த vijay பசங்க, அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கூட தெரியாது. நல்ல பசங்க விட்டுருவோம். அவங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க? ஒரு கொள்கையை பற்றி பேச போகிறாங்களான்னா இல்லை, அவங்களுக்கு எதுவுமே தெரியல. எப்போதுமே தலைவர் சொல்கிறது தான், நம்ம வந்து தமிழர்கள், நம்ம நம்ம அந்த மோதினா கூட அவங்க வந்து வலிமை உள்ளவன்ட்ட மோதணும். நம்ம அதை விட்டுட்டு வந்து இவன்கிட்ட என்னடா வலிமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க விஜய்கிட்ட, அவ்வளோதானே தவிர வெளியிலையும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய எழுச்சிலாம் கிடையாது. அப்போ இன்றைக்கி நீங்கள் அப்படியே விட்டுட்டோம்னாலே அவனே தன்னால் நம்மள்கிட்ட தான் வருவான். வெளியில் எங்கேயுமே வந்து அந்த தம்பிகளுக்கு வேறு இடம் கிடையாது. அப்போ ஏன் நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு சக்தியை வந்து நம்ம வந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அதை விட்டுடுங்க, vijay வந்து பேசாதீங்க, அது ஒரு தம்பி கட்சி தான், அது இது வந்து அண்ணன் கட்சினா அது தம்பி கட்சி அது அப்படின்னு சொல்லிட்டு நவுந்துட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம செய்ய வேண்டியது, சிந்திச்சு பார்க்க வேண்டியது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னென்னா, கொடுத்த வாக்குறுதி எத்தனை, அந்த வாக்குறுதியில் முந்நூற்றி பதினொன்றுக்கு போராடி இன்றைக்கி மேற்கொண்டு சென்னையில் போராடினவங்களை இன்றைக்கி கைது பண்ணி கொண்டு போய் அங்கே மண்டபத்தில் வச்சுருக்காங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போ இது போல் இருக்கிற அந்த செய்திகளை கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ ஆட்டோவுக்கு வந்து புதுசாக நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்குறீங்களா, உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் நான் வந்து தாரேன் அப்படின்னாங்க. எல்லா பகுதியிலையும் ஆட்டோ ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுற பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆட்டோவுக்கு யாருக்காவது எத்தனை பேருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்கணும். அப்போ அதை தான் நீங்கள் வந்து செய்தியாக்கி கொண்டு போகணும். இப்போது naam tamilar கட்சிக்கு இப்போ இந்த ஒரு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாந்தேதி நம்ம வந்து நடத்துகிற மாநாடுக்கு நாலு கோடி ரூபா பணத்தை இங்கே வந்து திரள் நிதியும் அது இதுவாக போட்டு நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். அதே நம்மளால் முடியல.
வெறும் நாலு கோடி, அது இத்தனை ஆண்டுகள் கழித்து வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இங்கே திரள் நிதின்னு நம்மளெல்லாம் சொல்லி இது வந்து நியாயமாக கணக்கு வழக்கு வரும், அது போல் உள்ள நிதி. ஆனால் அங்கே வந்து நடக்கிறதுல ஏதோ ஒரே ஒரு அமைச்சர் தான் வந்து பணம் தந்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து ஒட்டு மொத்தமாக போய் அந்த மாநாட்டில் நின்று நடத்துனாங்க. இது தஞ்சாவூர் மாநாட்டில் மட்டுமா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. என்ன அதில் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, அவங்களோட வாக்குமூலத்தை நீங்கள் வந்து எடுத்து பேசுங்க. பிப்ரவரி மாதம் அந்த மாதம் வந்து நாலு வாரம் தான் இருக்குது, ஆனால் அஞ்சு மாநாடு போட போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வர மாதம் முழுவதுமே மாநாடாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்போவுமே திமுகவை பொறுத்தவரை என்னன்னா, தேர்தல் கிட்ட நெருங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட பாய்ச்சல் மிக வேகமாக இருக்கும், மிக அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அந்த சமயத்தில்? அதுக்கு உண்டான அந்த ஒரு பதிலடியை இத்தனை ஆண்டுகள் இதெல்லாம் செஞ்சது இருக்குது. இன்னுமே இந்த திமுகவோட எப்போவுமே அவங்களோட பாசமும் தேர்தல் நெருங்கும் போது வரும், வாக்குறுதியில் வரும், இனிமே அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் யார் வந்து இங்கே வந்து உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம இத்தனை இடத்துல நம்ம நின்று இருக்கிறோம்ல, இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கிறோம்ல, அதை வந்து அந்த அறுவடை பண்ணணும். நல்லா நம்ம வந்து உழுவுவோம், நல்லா தண்ணி பாய்ச்சுவோம், நாற்று நடுவோம். அந்த நாற்று நட்டு அதை வந்து பிடுங்கி அந்த அண்ணா நடமாட்டோம் அப்படின்னோம்னா நம்ம விவசாயம் பண்ணுறதே வேஸ்ட். வீணான வேலைக்கு நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லணுமா, இல்லை தேர்தல் நின்னா நம்ம வந்து வெல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இங்கே. இந்த naam tamilar கட்சிங்கிறது ஒட்டு மொத்தமாக இருக்கிற தமிழ் தேசியர்கள் அத்தனை பேரோட கனவு, உலக தமிழரோட கனவு. இது வென்றே தீரணும். இது வெற்றி வந்து சாதாரண ஒரு வெற்றி, ஒரு தேர்தல் வெற்றி கிடையாது, ஒரு இனத்தின் வெற்றி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் உள்ள காலங்களில் முழுவதும் இன்னும் ஒரு எண்பது நாள் தொண்ணூறு நாளுக்குள்ளே நம்ம எல்லாருமே நம்மளோட ட்ரெண்டை மாற்றணும். இப்போ நம்ம சேனல்லாம் வீடியோலாம் பாருங்கள், உங்கள் பகுதியில் தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் செய்தியை வந்து முழுமையாக நான் போட்டு தரேன். நான் breaking news வச்சுருக்கிறேன், போட்டு தரேன். அனுமதி பெற்ற பத்திரிகை தான். அழகாக வந்து உங்களுக்கு ஊடகம் இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து அண்ணன் சீமான் சொன்னது புரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சு, இவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்கன்னா அந்த பணத்தை வந்து எடுக்கிறது இதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்களா, எங்கேருந்து எடுத்தாங்க, இதெல்லாம் நமக்கு இருக்குல்ல. இப்போ அண்ணன் கேஎன்ஆருக்கு வந்து இவ்வளோ கோடி ரூபா ஊழல் இருக்குது நகராட்சி துறையில் அப்படின்றாங்க. இப்போ வந்து பல இடங்கள்ல இருக்குல்ல. அப்போ இது எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு அழுத்தத்தை நம்ம வந்து உண்டு பண்ணணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கங்க. என் தம்பிமார்கள் மிகவும் அறிவார்ந்தவர்கள். அறிவார்ந்த பிள்ளைகளாக நம்ம வந்து இந்த தேர்தல் களத்தை அணுகணும் அப்படிங்கிறத என்னோடய நோக்கமாக இருந்துச்சு. யாரையும் எதுவும் நான் வந்து சொல்கிறதுல வருத்தம் இருந்துச்சுன்னா நீங்களே சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அதே போல் நீங்களும் திருத்திக்கங்க. விஜய்ங்கிறது அடுத்தது, ஆனால் இப்போ வெற்றிங்கிறதான் முன்னாடி நமக்கு நிற்கணும். நமக்கு எதிரிங்கிறது யார் அப்படிங்கிற ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்தாலும் நம்ம திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா நம்மளோட வாழ்நாள் எதிரி. அதை நம்ம புரிஞ்சுக்கங்க. வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுப்போம், விவசாய சின்னத்துக்கு வாக்களிப்போம். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி திருச்சி மாநாட்டில் எல்லாரும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.